ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இனி நம்ம மூவி ரிவ்யூல mirima maaa படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். mirima maaa 2024 தமிழ்ல வெளியான ஒரு ஃபீல் குட் மூவி. MalathyNarayan இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரேகா, எழில்துரை, MalathyNarayan மற்றும் பல இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய ஹீரோயினி ரேகா அவங்களுடைய பையனுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு குழந்தை வேணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. உடனே ரேகா கிட்ட கேட்பாங்க. உடனே ரேகாவும் அதுக்கு சரி ஓகே அப்படின்ட்டுருவாங்க. இப்போ 40 வயசுலையும் அவங்க வாடகை தாயா இருந்து எப்படி அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க, அப்படி அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை ஏற்படுது, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்துடலாம். படத்துடைய பாசிட்டிவ்னாவே ரேகா அவங்களுடைய கேரக்டர் தாங்க. ஏன்னா ஒரு 40 வயசுல ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும், அதுக்கு இந்த ஊர் உலகம்லாம் என்ன சொல்லும், அக்கம் பக்கத்துனால எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற அந்த கேரக்டர், அதை சமாளித்து வர கேரக்டர் அதை அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அது ரேகா அவங்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அப்பயே 80s 90ஸ்லாம் சூப்பரான முன்னணி ஹீரோயினி, பக்காவாக அப்பயே வேற லெவலில் இருந்தாங்க. இப்போது ஒரு அம்மா கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தில் செம்மையாக அப்படியே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆக்டிங் சூப்பராக இருக்குது. MalathyNarayan இவங்க தான் இந்த படத்தோட டேரக்டர், இவங்களும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆக்டிங் செம்மையாக வந்திருக்கு. படத்துடைய ஹீரோ இப்போ இவங்களுடைய கேரக்டர் எப்படின்னா அம்மாவுக்கும் பையனுக்கும் இடையில அந்த மத்தளம் போல செயல்படணுங்க. அது காமெடி கலந்து அந்த கேரக்டர் கொண்டு வந்துருக்காங்க. அதில் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்படி படத்தை நடிச்சு எல்லாருமே வந்து சூப்பரான ஒரு பர்ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா இன்ட்ரெஸ்டாக போகுது. கடைசி வரைக்கும் குழந்தை இல்லைன்னா என்னால் பிரச்சனை ஏற்படும், சமூகத்தில் ஒரு குழந்தை இல்லைன்னா எப்படி பார்ப்பாங்க, ஒருத்தர் என்ன அது எந்த ஒரு குழந்தையுமே இல்லையே ஒரு குறையாக பார்ப்பாங்க. அதனால குழந்தை வேணும் வேணும்னு நிறைய பேர் இயங்குவாங்க. அந்த பரிதவிப்பை அந்த ஸ்க்ரீன் பிளேவை கடைசி வரைக்கும் இவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏஆர் ரெய்னா அவங்களுடைய பியூட்டி மியூசிக் சூப்பராக இருக்குது. ஒரு மெலடியாக ஒரு நல்லா ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காங்க. JasonWillams இவங்களோட சினிமோட்டோகிராஃபிக் நல்லா இருக்கு. கரெக்டான ஒரு விஷுவலை கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ஓவர் ஆக்டிங் இல்லாமல் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஒரு பட்ஜெட் படம் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக உங்களை ஏங்கலை கொடுத்துருக்காரு. இப்போ இந்த படத்துடைய மைனஸை பார்த்துடலாம். அதே சமயத்தில் ஒரு ஹாரரு, ஒரு ஆக்ஷனு, த்ரில்லரு அப்படிங்கிறது இந்த படம் வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. படத்தில் மைனஸ் என்னை பொறுத்தளவுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஒரு குழந்தை இல்லை, அவங்கள வந்து எப்படி வந்து அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு செம்மையான ஒரு படம். மற்றபடி படத்தில் மைனஸுங்கிறது செகண்ட் ஹாஃபில் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இல்லாத போயிடுச்சு. எனக்கு ஒரே ஃப்ளாட்டாக போயிடுச்சு. ஒரே எமோஷனல் நம்பியே அந்த படம் வந்து போயிருக்கு. எந்த விதமான ஒரு அந்த எதிர்பார்ப்பு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இல்லை. அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். எமோஷனல் நல்லா கிளிக்காக இருக்குது. ஆனால் பட் அது மட்டுமே எப்படி அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. பார்த்தா செகண்ட் ஹாஃப் எல்லாமே இது வந்து நம்ம தமிழில் ஏற்கனவே ஒரு படம் வந்துருச்சு, ஆர்ஜே பாலாஜி வீட்டில் விசேஷங்க. அந்த படத்தோட டோன் மாதிரி இருக்குது. ஆனால் நிறையா சீன்ஸ் எல்லாம் வேறுபடுத்தி காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த மேஜர் ஸ்டோரி வந்து அந்த படத்தை மாதிரியே இருக்குது. அதனால் படம் பார்க்கும்போது ஸ்டோரியில் எந்த விதமான நம்ம பெரிய இம்ப்ரெஸிங் இல்லை. ஆனால் இது வந்து எங்கேயோ பார்த்த படம் மாதிரியே தானே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸ்டோரி லைன் கொஞ்சம் அடி வாங்குது.
மற்றபடி கிளைமாக்ஸ் அதே மாதிரி ஒரு எமோஷனாக முடிச்சிருக்காங்க. எல்லாரும் பழக்கப்பட்ட பார்த்து பழக்கப்பட்ட அதே கிளைமாக்ஸ் தான். அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம் படத்தில். ஏன்னா அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே இல்லை. முதல்ல படம் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா சுமாராக இருக்குன்னா இந்த படம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவினா அது ஓகே தான். மற்றபடி டஃபு டுஃபு அப்படிங்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக அந்த படம் எப்படி இருக்குங்கிறத அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு புதிய மூவியில் சந்திப்போம். உங்களிடமிருந்து உங்கள் கவி பாரதி.